எல்லா புகழும் இறைவனுக்கு. Aranmanai 4. Aranmanai 4 சமீபத்தில் மே 3ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு நினைக்கிறேன். தேட்டருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு படம். 2 நாளைக்கு முன்னே கூட, 2 நாளைக்கு முன்னேன்னு சொல்கிறதா இல்லை நேற்றுன்னு நினைக்கிறேன். அதாவது 2024 பிளாக் பஸ்டர் மூவி அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஒருவேளை அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முந்தைய அரண்மனை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போன ஒரு படம். இந்த தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா முத முத ஹாரர் மூவி அப்படின்னாலே வழக்கம் போல் ஹாலிவுட் படங்களை டப் பண்ணி வந்துட்டு இருந்துச்சு. ஒரு மாதிரி பிளாஸ்தட்டிக் முறையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாரர் படமெல்லாம் அந்த உருவத்தெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இந்த நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராகவா லாரன்ஸ் இவர் வந்துட்டு இந்தியாவிலேயே எனக்கு தெரிஞ்சு ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஹாரர் சீரீஸை கொடுத்தவர் எனக்கு தெரிஞ்சு அவர் தான் நினைக்கிறேன். ஏன்னா பாலிவுட்டில் பல படங்கள் வந்து மிரட்டி இருக்கிறாங்க. பட் ஒரு சீரீஸாக வந்து பார்த்தீங்கன்னா ராகவா லாரன்ஸ் தான் முதல்ல பண்ணார். பாலிவுட் படங்கள் எல்லாமே மிரட்டுமே தவிர அந்த படத்தில் வந்துட்டு ஹியூமர் சென்ஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இல்லை. நிறைய படங்கள் நான் ராம்கோபால் வர்மா படமெல்லாம் பார்த்துருக்கேன். பட் இந்த அளவுக்கு மிரட்டி நம்ம தமிழை மிரட்டுறாங்களா அப்படின்னு கேட்டால் அந்த அளவுக்கு மிரட்டி இருக்க மாட்டாங்க. பட் தமிழ் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மொழிகள்லையுமே சொல்லலாம். தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடா எல்லாமே சொல்லலாம். எதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா காமெடி கலந்து வந்துட்டு குழந்தைங்களையும் தேட்டரில் உட்கார வச்சிருக்க மாட்டாங்க. பெரும்பாலும் 18+ மூவியாக தான் இருக்கும். பட் ராகவா லாரன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதலாக குழந்தைங்களுக்கான ஒரு படம், ஒரு பேய் படம், அது குழந்தைங்களுக்கான படம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பார். அது பெரியவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்திப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். குழந்தைங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர்லேயே உருண்டு பிறண்டு சிரிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை காமெடிலையும் வந்துட்டு மிரட்டியிருப்பார், ஹாரர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டியிருப்பார். விஎஃப்எக்ஸ் ஒர்க்கெல்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருப்பார். ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரண்மனை படம் நம்ம சுந்தர்சியோட படம். சுந்தர்சியை பொறுத்த வரைக்கும், என்னையை பொறுத்த வரைக்கும் சுந்தர்சி தமிழ்லன்னு சொல்ல, தமிழுக்குன்னே நம்ம எடுத்துக்கலாமே, நகைச்சுவை இயக்குநர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைஞ்சி போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ராமநாராயணனுடைய பல படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பார்க்கலாம். S V Sekar, S S Chandran இவங்க 2 பேரும் வச்சுக்கிட்டு இன்னும் பல முன்னணி நடிகர்கள் படத்தில் இருப்பாங்க, முன்னணி நடிகைகள் இருப்பாங்க. இவங்க எல்லாரையும் வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள் ஒரு காமெடி சென்ஸோட, நிறைய ஹியூமர் சென்ஸோட இந்த படங்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு அவர் தான் வந்துட்டு தமிழ் சினிமாவில் அதிகமான காமெடி படம் பண்ணியிருக்காரு. அதுக்கு முந்தைய வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக்கில் பல இயக்குநர்கள் இருக்கிறாங்க. ஸோ அவரை தொடர்ந்து கோபு பாபு எல்லாம் இருந்திருக்கிறாங்க. ஸோ அவரை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ராமநாராயணன், அதுக்கப்புறம் கிரேசி மோகனுடைய டைம் வந்துச்சு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கீதம் சீனிவாசராவ், நம்ம சந்தான பாரதி இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு சூப்பராக வந்து காமெடி படம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இதில் கமலஹாசனும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து நிறைய காமெடி படங்கள் கொடுத்தாங்க. ஸோ இப்படியெல்லாம் ஒரு ஒரு காலகட்டம் பார்க்கும்போது ராகவா லாரன்ஸ், ராகவா லாரன்ஸ்க்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தர்சியை சொல்லலாம், இந்த காமெடியோட கலந்த பேய் படங்களை கொடுக்கறதுக்கு. அதுக்கு முந்தைய வந்து சுந்தர்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து வெற்றி படங்கள் நிறைய கொடுத்துருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு விஜயகாந்தை மட்டும்தான் அவர் வந்துட்டு இயக்கலைன்னு நினைக்கிறேன். ரஜினி, கமல், சத்யராஜ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டைரக்டருமே வந்துட்டு எல்லா இயக்கு நடிகர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் இயக்கியிருக்கிறாரு. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா காமெடி வந்துட்டு அவருடைய படங்கள்ல நிறைய இருக்கும். வின்னரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைய வரைக்கும் வடிவேலுடைய காமெடி எக்ஸ்ட்ரானரி. அந்த படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகி தேட்டரில் சம்பாரிச்சு கொடுத்ததோ இல்லையோ, இன்றைக்கி அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் அந்த ராயல்ட்டி மூலிமா நிறைய படம் வந்துட்டு நிச்சயமாக சம்பாரிச்சு கொடுத்துருக்கோம். த்ரோட் அந்த படம் மாதிரி காமெடி படம் எனக்கு தெரிஞ்சு அமையலை சுந்தர்சிக்கு. அதுக்கு பிறகு தொடர்ந்து கிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். ஸோ எனக்கு தெரிஞ்சு தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி இயக்குனர் அப்படின்னா அது சுந்தர்சி தான். அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கூட கலகலப்பு 2 பார்ட்டு கொடுத்துருந்தாரு. 2 பார்ட்டுமே வந்து ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான மூவி அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தீயா வேலை செய்யணும் குமார் படமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எக்ஸ்ட்ரானரியான ஒரு காமெடி மூவி தான். சித்தார்த்து, சந்தானம் 2 பேரும் வச்சு பட்டையை கிளப்பியிருப்பார். இந்த அரண்மனை 4லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் விஜய் சேதுபதி, சந்தானம்லாம் நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. பட் சந்தானம் இதில் நடிச்சிருந்தா எந்த கதாபாத்திரத்தை நடிச்சிருப்பார் அப்படின்னு தெரியல. ஏன்னா அவருக்கு உண்டான கதாபாத்திரம் இதில் இருந்துச்சா, அந்த கதாபாத்திரம் தான் நம்ம யார் அவர் விடிவி கணேஷ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் கோவை சரளா இருக்கிறாங்க. பட் நான் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா மனோபாலாவை வந்துட்டு ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பழைய படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மனோபாலா வந்துட்டு தரமாக படம் பண்ணியிருப்பார். தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா கோவை சரளா தான் இந்த சீரீஸில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கோவை சரளா சொல்லலாம், சுந்தர்சி சொல்லலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்துட்டு இந்த படத்தில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக காமெடி ஹீரோ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது யோகி பாபு, நம்ம விடிவி கணேஷ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேரா காமெடி பண்ணியிருக்கிறாங்க. விடிவி கணேஷை பார்க்கும்போது இதுக்கு முந்தைய வந்த அரண்மனையில் வந்து விவேக்கை பார்க்குற மாதிரி தான் இவரை உருவாக்கி இருக்கிறாங்க. எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. குறிப்பாக வந்து டெல்லி கணேஷை வந்துட்டு தீயா வேலை செய்யணும் குமாருக்கு பிறகு இல்லை கலகலப்பு தெரில, ஏதோ ஒரு பார்ட்டில் வந்துட்டு டெல்லி கணேஷை யூஸ் பண்ணியிருப்பார். டெல்லி கணேஷோடைய பர்ஃபார்மன்ஸு சூப்பராக இருக்கும் சொல்லலாம். குறிப்பாக அந்த தூக்கத்தில் எந்திரிச்சு போகிற அந்த காமெடி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். மற்ற காமெடிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து ரசிச்சு தூக்கி தூக்கி போட்டு அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய ஏற்கனவே அரண்மனை சீரீஸ்லேயே பார்த்துட்டோம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சந்தோஷ், தமன்னா 2 பேரும் பேராக வராங்க. ஓப்பனிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சம்பவங்கள்லாம் நடக்குது. அதுக்கு விளக்கம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ்பேக் மாதிரி பின்னாடி சொல்கிறாங்க. ராமகிருஷ்ண ராவ் அவர் யாரோ ஒருத்தர் சாமியாராக நடிச்சிருக்காரு. அவருடைய பர்ஃபார்மன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ். அவர் அங்கங்கே காட்சிகள்லாம் வரும்போது எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு, நிச்சயமாக அவர் வில்லனாக இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவரை வலுக்கட்டாயமாக வந்து ஒவ்வொரு காட்சியும் திணிப்பாங்க. அதை பார்க்கும்போது இவர் வில்லனாக இருக்க மாட்டார் அப்படின்னு தான் நான் நினச்சேன். கடைசியில் வில்லன் யாருன்னு கிளைமேக்ஸில் காமிச்சிருக்கிறாங்க. சுந்தர்சியை பொறுத்த வரைக்கும் இதில் சூப்பராகவே முந்த பாகங்களை விட இந்த பாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர்சி தான் ஹீரோ. முன்னைய பாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்யா பண்ணியிருப்பார். இந்த படத்தில் வந்து தமன்னா பண்ணியிருக்கிறாங்க அவருக்கு சிஸ்டர் ரோலாக. ஜோடின்னு பார்க்கும்போது ராஷி கண்ணா தான் ஜோடியாக வருவாங்க. அதுதான் வந்துட்டு கதாநாயகன் கதாநாயகின்னா இவங்க ரெண்டு பேர் தான் சொல்லலாம். அதேமாதிரி கோவை சரளாக்கும் பெரிய பர்ஃபார்மன்ஸ் கிடையாது. கொடுத்துருக்கிற இதை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. முந்தைய பாட்டு மாதிரி தான் இது. குழந்தைய வச்சு அந்த பேய் சீன்ஸ் எல்லாம் இந்த படத்துலையும் குழந்தை பேய் பற்றின சீன் வந்து குழந்தை பற்றின சீன் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பண்ணியிருக்கிறாரு முந்தைய பாட்டு மாதிரியே தான். ஸோ இந்த பாகம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அரண்மனை அப்படிங்கிறதுக்கு ஒரு பிஸ்னஸை தான் காரணம் காமிச்சிருக்கிறாங்க. அரண்மனை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு அவர். அரண்மனை வாங்கி புதுப்பிச்சு சேல்ஸ் பண்ணுற ஒரு கதாபாத்திரமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷ் வராரு. ஸோ அவர் வந்துட்டு ஆரம்பத்திலே அவர் இறந்துடுறாரு. அவர் எப்படி இறந்தார் அப்படிங்கிறத பின்னாடி கிளைமேக்ஸில் காட்டுறாங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து நம்ம அரண்மனை சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு ஒரு பாட்டுக்குமே தொடர்பு இருக்கும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பண்ணியிருக்கிறார் கதை. இந்த பாகம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, புதுசாக இருக்குது, நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அவங்க ஏற்கனவே நேற்று சொன்னேன் இல்லையா, நான் நேற்று ஒரு தகவல் வந்துச்சுன்னு, இந்த 2024 இதுதான் பிளாக் பஸ்டர் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பட் அதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது கூட வந்த எந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நிற்கலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓப்பனிங்லேருந்து கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. முதல்ல இந்த செட் ஒர்க் வந்து பார்க்கும்போது அது சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா செட் ஒர்க் வந்து யூனிவர்சல் ஸ்டுடியோவில் ஏதோ ஜுராசிக் பார்க்குக்கு செட்டு போட்ட மாதிரியான அந்த காடை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் ட்ரோன் ஷாட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி போன ஒரு காடு மாதிரி காட்டுறாங்க. ரெண்டும் மேட்ச் ஆகலை. பட் அந்த க்ளோஸ்அப் ஷாட்டு எல்லாமே காடு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஹாலிவுட் படத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி. ஹாலிவுட் படத்தைனா எனக்கு ஜுராசிக் பார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காடு செட்டப் ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி இதில் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சில காட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் வந்துட்டு சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாமி ஒரு விழா நடக்கும். அந்த விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு சாமியோட அம்மன் கதாபாத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. நல்லா விஎஃப்எக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வில்லன் யார் அப்படின்னு நம்மளோட ட்ராவல் பண்ணிக்கிட்டு வந்த ஒருத்தர் தான் கடைசியில் வில்லனாக இருக்கு வரார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சஸ்பென்ஸும் கொடுத்துருக்குறாங்க. ஜெயபிரகாஷ் இருக்கிறாரு. அவருக்கு வந்துட்டு பெருசாக ஒன்றும் வேலை கிடையாது. கொடுத்த கதாபாத்திரத்தை நல்லா நடிச்சிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். தமன்னா வந்து பார்த்தீங்கன்னா மனசில் ரொம்பவே நிற்கிறாங்க. ராஷி கண்ணாவுக்கு அவ்வளோ பெரிய கதாபாத்திரம் கிடையாது. பட் தமன்னாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரானரியான பர்ஃபார்மன்ஸ், மனசில் நிற்கிறாங்க அவங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரம். கதை சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா தன்னை விட்டு வந்து லவ் மேரேஜ் பண்ணிட்டு தங்கச்சி வெளியே போயிடுறாங்க தமன்னா அண்ட் சந்தோஷ். ரொம்ப வருஷமாக பார்க்காம இருக்கிறாங்க. திடீர்னு இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைஞ்சி சுந்தர்சி அதை போய் பார்க்குறாரு. அது சம்மந்தமாக வந்துட்டு அதை இன்வெஸ்டிகேட் பண்ணுறாரு போலீஸோடு சேர்ந்து. சிங்கம்புலி எல்லாம் கூட போலீஸ் கதாபாத்திரத்தில் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்து வந்துட்டு யார் வில்லன் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தரை கண்டுபிடிக்கிறாங்க. படம் வந்துட்டு முந்தைய பார்ட்டு அரண்மனைக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக பண்ணியிருக்கிறாங்க. ஒரு முறை கண்டிப்பாக பார்க்கலாம். உங்கள் பக்கத்தில் எதுவும் படம் ஓடிக்கிட்டு இருக்குது, தேட்டரில் படம் போகுது அப்படின்னா போய் பாருங்கள். நிச்சயமாக குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணுவீங்க.